என் பெயர் நசீர், பாண்டிச்சேரி, புதுவை. தவிர்க்க முடியாத மருத்துவ காரணங்களுக்காக என் மனைவிக்கு கருப்பை நீக்கம் செய்யப்பட்டதால் எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. இருப்பினும் மனைவியின் கருமுட்டை உற்பத்தி பண்ணக்கூடிய ஓவரி நீக்கப்படாததால் இதிலும் முட்டைகள் உருவாக முடியும். எனது முதல் கேள்வி, மருத்துவரின் கருத்துப்படி என் உயிர் அணுவையும் என் மனைவியின் முட்டையும் பயன்படுத்தி ஐவிஎஃப் மூலம், நவீன நவீன முறையில் கருத்தரித்தல், செயற்கை கருத்தரித்தல் மூலம் கருவை உருவாக்க முடியும். அந்த கருவை வாடகத்தாயின் கருப்பையில் வைத்து பெற்றெடுக்க முடியும். அதனால் அந்த குழந்தையின் உயிரியல் பெற்றோர்கள் நாங்களாகத்தான் இருப்போம். இது மேற்கூறப்பட்டவை இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதா அப்படின்னு ஒன்று கேட்குறாரு. அதில் ரெண்டாவது கேள்வி கேட்குறாரு, குழந்தையை பெற இயலாவிட்டாலும் தாய்ப்பால் உற்பத்தி செய்ய மருத்துவத்தின் மூலம் உதவ முடியும்னு ஒரு மருத்துவர் சொன்னாராம். நாங்கள் ஒரு குழந்தையை தத்தெடுத்து மனைவியால் தாய்ப்பால் ஊட்ட முடியும் என்று சொல்கிறார்கள். ஆகையால் அந்த குழந்தை எங்கள் இருவருக்கும் மகரமாகுமா? அப்படி மகரமாகினால் குழந்தையுடைய உயிரியல் பெற்றோர்கள் பெயரை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்குற ரெண்டு விஷயத்தை கேட்குறார். ஒரே ஒரே விஷயத்தை ரெண்டு கோணத்தில் கேட்குறார். முதல்ல வாடகத்தாய்ங்கிறது இருக்குல்ல, அது என்னன்னு விளங்கிக்கணும். வாடகத்தாயை பற்றி நிறைய கண்டிஷன் சட்டங்கள்லாம் இருக்கிறது. அதுக்கு தனியாக வாடகத்தாய்ங்கிறது இஸ்லாத்தின் பார்வையில் வாடகத்தாய், வாடகை தாய் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை ஏற்கனவே போட்டிருக்கிறோம். வாடகத்தாய்ன்றா என்னன்னு கேட்டால், அதாவது இப்போ கணவன் மனைவி இருக்கிறாங்க. இந்த கணவன் மனைவி வந்து ரெண்டு ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இவருக்கும் குழந்தை உருவாகக்கூடிய உயிரணுக்கள் உற்பத்தி ஆகுறது, அவளுக்கும் சினை முட்டை உற்பத்தி ஆகிறது. ஆனாலும் என்னமோ தெரியல, ரெண்டு பேருக்கும் குழந்தை தரிக்க மாட்டேங்குது. அதாவது குழந்தை உருவாக்கக்கூடிய தன்மை இவற்றை இருக்கிறது. அந்த உயிரணுவை சோதித்து பார்த்தாங்கன்னு சொன்னால் அதில் எவ்வளவுக்கு அந்த உயிரணுக்கள் இருக்கணும்னு கணக்கு இருக்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிறது. அவருடைய சினை முட்டையும் பலவீனம் இல்லாமல் குழந்தையை கருவை சுமக்கிற அளவில் ஒரு பெண்ணிடத்தில் சினை முட்டையும் இருக்கிறது. ரெண்டும் சரியாக இருந்தாலும் கர்ப்பப்பையில் ஒரு பிரச்சனையினாலேயோ அல்லது வேறு வேறு பிரச்சனையினாலேயோ அவங்களுக்கு குழந்தை ஜனிக்காமல் போய்விடலாம். இதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், அந்த பல முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. இந்த தாய்க்கு வந்து குழந்தை தணிக்கவே மாட்டேங்குது. ஆனால் குழந்தை உருவாவதற்கு தேவையான முட்டை இருக்கிறது, குழந்தை உருவாவதற்கு தேவையான உயிரணு கணவன்கிட்ட இருக்கிறது, மனைவிட்ட சினை முட்டை இருக்கிறது. ஆனால் குழந்தை உண்டாக மாட்டேங்குது. இப்போ என்ன செய்வாங்கன்னு கேட்டால், வேறு ஒரு பெண்ணை பேசி நீங்கள் எங்களுக்காக உங்கள் உங்கள் கற்பையில் வளர்த்து எங்களுக்கு வந்து அந்த ஒரு குழந்தையை பெற்று தர முடியுமான்னு பேசி, அதுக்கு சில சட்டங்கள், நாட்டு சட்டங்களை அப்புறம் பேசிக்கிறோம். அப்போ அந்த மாதிரி பேசி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இந்த ஆணுடைய உயிரணுவையும் இவருடைய மனைவியுடைய சினைமுட்டையும் வெளியே தனியாக எடுத்து அதை ரெண்டையும் இணைத்து கருவூட்டல் செய்து அந்த கரு கருவுற்ற அந்த சினையை வந்து வேற ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பையில் வச்சு வளர்த்து அது என்ன செய்யறதுன்னா, அவ அவள் பத்து மாதம் கழித்து அவள் பிள்ளையை பெற்றெடுப்பாள். அப்போ அப்போ வந்து அது வாடகை தாய். அதாவது தாய் வந்து இவங்க இவனுடைய உயிரணு தான், அந்த பெண்ணுடைய வந்து முட்டை தான். ஆனாலும் இந்த ரெண்டு பேருடைய இதை வந்து வேறு ஒரு தாயுடைய கருவறையில் வச்சு வளர்த்து எடுக்கிறாங்க. இதுக்கு பேர் என்னது? இது ஒரு வாடகை தாயுடைய ஒரு வகை. இன்னொரு வகை என்னன்னு கேட்டால், அதாவது இந்த பெண்ணுக்கு வந்து க கருமுட்டை இருக்காது. பெண்ணுக்கு வந்து கருமுட்டை உற்பத்தி ஆகாது. என்னதான் பண்ணாலும் அது வந்து உற்பத்தி ஆகாது. அந்த குழந்தை பெறுகிற அந்த தன்மையே இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ இந்த கணவன் மனைவி சேர்ந்து முடிவு பண்ணி, உனக்கு குழந்தை பெற வாய்ப்பே இல்லை, நம்ம செயற்கையாக பெறுவோம்னு சொல்லி கணவருடைய உயிரணுவையும் வேற ஒரு பெண்ணுடைய சினை முட்டை எடுத்து அதை கருவூட்டல் செய்து அதை அந்த பெண்ணுடைய கர்ப்பப்பையில் வேறு பெண்ணுடைய கர்ப்பப்பையில் வச்சு அதை பிள்ளைய வளர்த்து பெற்றெடுக்கிறாங்களே, இதுக்கு வா வாடகை தாய் தான். ஏன்னா வாடகை தானே பெற்று தர்றவ. மனைவியாக இருந்து பெற்று தந்தாள்னு சொன்னால் வாடகை தாய் கிடையாது, சொந்த தாய். நமக்கு இந்த மனைவிங்கிற உரிமை இல்லாமல் வேற ஒரு ஆளுக்காக பெற்று கொடுக்குறான்னு சொன்னால் வாடகைக்கு தான் பெற்று கொடுக்குறா. அப்போ வாடகை தாய்க்கு ரெண்டு வகை இருக்கணும். அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருடைய சம்மந்தப்பட்டதையும் கருப்பையில் வைத்து வளர்க்கிறது, அது ஒரு வகையான வாடகை தாய். ஆணுடைய உயிரணு அந்த பெண்ணுடைய இந்த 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 பெண்ணுக்கு சினை முட்டையை உருவாக மாட்டேங்குது. அப்போ வேற ஒரு பெண்ணுடைய சினை முட்டையை எடுத்து அதில் ஆணுடைய உயிரணுவை ஜாயிண்ட் பண்ணி அப்படி உண்டாக்குறதுங்கிறது இருக்கு, அதுவும் வாடகை தாய் தான். ரெண்டு முறையில் அது செய்வாங்க. இந்த ரெண்டுமே மார்க்கப்படி தப்பு. வாடகை தாய்ங்கிற விஷயத்தை ஒரு முஸ்லீம் வந்து செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னு கேட்டால் பல காரணம் இருக்குது. முக்கியமான காரணம், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், உங்கள் மனைவியர் உங்களுக்கு விளை நிலங்கள். அதாவது விளை நிலம்னா நிலத்தில் நிலம், நிலத்துடைய வேலை என்ன? நம்ம விதை போட்டோம்னா அந்த நில நிலம் வந்து உற்பத்தி பண்ணி மரமாக, செடியாக, கொடியாக, கனியாக, காயாக தரக்கூடியது, வளர்த்து தரக்கூடியது. அது அந்த ஒரு தன்மை பெண்ணிடத்தில் இருக்கிறதுனால அவங்க விளை நிலமாக இருக்கிறாங்க. யாருக்கு விளை நிலம்? உங்கள் மனைவி உங்களுக்கு விளை நிலம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் மனைவியுடைய கருவறையில் வந்து உங்களுடைய உயிரணுவைத்தான் விதைக்க வேண்டும். கணவன் மனைவிங்கிற அந்த அக்ரிமெண்ட் மூலமாக இல்லாமல் வேற ஒரு பெண்ணுடைய கருவறையில் போய் விதைக்க முடியாது. அப்போ இந்த வாடகை தாய்ங்கிற உங்கள் மனைவியா? உங்கள் மனைவி தான் உங்களுக்கு விளை நிலம். உங்கள் உயிரணுவாக இருந்தாலும் சரிதான், அந்த உயிரணு விதைக்கிற உங்களுக்கு இப்போ உங்களுக்கு சொந்தமான இடம் எதுன்னு கேட்டால் உங்கள் மனைவி தான். அப்போ உங்களுடைய மனைவியிடத்தில் தான் அந்த இதை விதைக்க முடியுமே தவிர விதைப்பதற்கு தகுதியற்ற ஒரு தரிசு நிலமாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவ்வளோதான். அதுக்கு என்ன செய்யறது? சபூர் பண்ணிட்டு போய்க்கிற வேண்டியதான், வேறு நிலம் வாங்கிக்கிற வேண்டியதான். அப்படி தான் செய்யணுமே தவிர அப்போ வந்து இந்த வேறு ஒரு பெண்ணிட்ட போய் உங்களுடைய உயிரணுவையோ அல்லது உயிரணுவும் சினமுட்டையும் சேர்த்தோ நீங்கள் கருவறையில் வச்சு வளர்த்தீங்க என்று சொன்னால் அந்த அந்த விளைநிலம் யாருடையது? வேறு பெண், உங்கள் மனைவியா? உங்கள் மனைவி இல்லையில. மனைவி இல்லாதவள்கிட்ட போய் நீங்கள் வந்து குழந்தையை உற்ப உங்கள் குழந்தையை உற்பத்தி பண்ணுற வேலையை கொடுக்கறது வந்து மார்க்கப்படி தப்பு. உங்கள் மனைவி உங்களுக்கு விளைநிலம் என்பதில் வந்து அடுத்தவனுடைய விளைநிலத்தில் நீங்கள் விதைக்கக்கூடாது என்பது மறுக்கிறது. அப்போ அந்த மாதிரி வரும்போது இதில் வந்து நீங்கள் ரெண்டு முறையிலுமே தான் வருது. ரெண்டு முறையிலையுமே, அதாவது கணவனுடைய உயிரணுவை மட்டும் எடுத்து அந்த பெண்ணிடத்திலே வாடகத்தாயிட்டையே சினை முட்டை எடுத்து ரெண்டையும் இணைத்து அதை வளர்த்தாலும் சரிதான், உங்கள் உயிரணுவை எங்கே விதைக்கிறீர்கள்? மனைவி அல்லாதவள்கிட்ட விதைக்கிறீங்க, அது கூடாது. அல்லது உங்கள் கணவன் மனைவி உங்கள் ரெண்டு பேருடைய உயிரணுவையும் சினமுட்டையும் எடுத்து உருவாக்கி அதை கொண்டு போய் ஒரு பெண்ணுடைய க கர்ப்பப்பையில் வளர்த்தாலும் அதில் என்ன நீங்கள் செய்கிறீங்க? வேற ஒரு நிலத்தில் தான் விதைக்கிறீங்க. உங்கள் நிலம் இல்லை, அது நிலத்தை தான் இல்லை உதாரணத்துக்கு காட்டுறான், அது உங்கள் நிலம் இல்லை. நீங்கள் விவசாயம் பண்ணுவதற்குரிய நிலம் உங்கள் மனைவி தான். அப்போ மனைவி இல்லாத ஒருத்திட்ட கொண்டு போய் நீங்கள் வந்து பிள்ளை பெற வைத்தல் என்பது வந்து இந்த வசனத்துக்கு ஒரு மாற்றம் ஒன்று வச்சு அடுத்து அது ஒரு விஷயம். அடுத்ததாக அப்படி பெத்துட்டாங்கன்னு வைங்க, வாடகை தாயின்னு ஒருத்தர் பெத்துட்டான்னு வைங்க, அவள் வாடகை தாய் கிடையாது, அவள் தான் தாய் இஸ்லாமிய சட்ட பிரகாரம். ஏன் அப்படி சொல்கிறோம்னு கேட்டால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாய் வலதுனஹும், அவங்களுடைய தாய்மார்கள் என்பவர்கள் யார் என்று கேட்டால் யார் அவர்களை பெற்றார்களோ அவர்கள் தான் தாய். தாய்ங்கிற அந்த உரிமை வந்தால், வருவதாக இருந்தால் சினை முட்டை மாத்திரம் பத்தாது, சுமக்கணும், வளர்க்கணும், ரத்தம் இது எல்லாம் நம்மளிடமிருந்தே சத்து அந்த குழந்தை எடுக்கணும், நம்மளில் இருந்தே படிப்படியாக உருவாகணும். அப்படியெல்லாம் செஞ்சு பெருக்கு பெத்தெடுக்கிறாள் அவ தான் தாய். அப்போ அந்த வாடகைத்தாயாக இருக்கிறாள் தவறான முறையில் அந்த பிள்ளையை பெற்றா கூட அவ தானே தாய். ஒரு விபச்சாரத்தில் ஒரு பொம்பளை பொம்பளை வந்து ஒரு பிள்ளையை பெற்றுட்டா, தாய் யாரு? விபச்சாரம் செய்யக்கூடாதுங்கிறது சட்டம், அது தனியாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு தாய் அவ தானே. அப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் சொந்த தாயை பிடிச்சிட்டு வாடகை தாய்ங்கிறீங்க, அவ தான் தாய். அவள் பெத்த பிள்ளைய வந்து என் புள்ளாண்டு தூக்கிட்டு வர்றது காசை கொடுத்து வாங்குறது எப்படி நியாயமாகும்? நீங்கள் வந்து என்னுடைய சினை முட்டை சேர்ந்திருக்கிற காரணத்தினால் நான் தான் தாயும் வேண்டாம், அது எப்படி சரியாக வரும்? அது சரியில்லை. விதைச்சதும் தப்பு, அவ பெத்ததை உங்கள் புள்ளன்னு சொல்லுவது தப்பு தானே. நீங்கள் பெறலையில், அதாவது உயிரணு மட்டும் இருந்தால் ஆம்பளை தகப்பன்னு சொல்லிடலாம். பொம்பளைய தாய் என்று சொல்வதற்கு உயிர் கருமுட்டை மாத்திரம் பத்தாது, அவளுடைய கற்பப்பையில் அது வளரணும், வளர்ந்து பெருசாகி அவ பெற்று எடுக்கணும். அது இருந்தால் தான் தாயின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாய் வளர்ந்தனகும், யார் அந்த அவர்களை பெற்று எடுக்கிறாங்களோ அவங்க தான் தாய்.
அப்போ எப்படி உங்களுக்கு தாயாக முடியும்? அதனால் வந்து நீங்கள் வந்து உங்கள் மனைவிக்கு சினை முட்டை இருந்தாலும், கர்ப்பப்பை எடுத்துட்டீங்க சரி, சினை முட்டை இருந்தாலும் உங்களுக்கு உயிரணுவும் இருந்தாலும் ரெண்டையும் இணைத்து நீங்கள் வேறு ஒரு பெண்ணிட்ட போய் நீங்கள் உற்பத்தி செய்தல் என்பது ரெண்டு வகையில் தப்பு. என்ன வகையில் தப்பு? ஒன்று, அடுத்தவனுடைய இடத்துல நீங்கள் பயிர் செஞ்சீங்கன்னு ஒன்று. ரெண்டாவது, பெத்தவள் தான் தாய்ங்கிற உரிமைக்கு சொந்தக்காரியாக இருக்கும் பொழுது நீங்கள் பெறாமல் தாய் என்று ஆகுறதுங்கிறது கிடையாது, ஏற்றுக்கிற முடியாது. உலகம் ஏற்றுக்கிறது. உலகத்தில் வாடகை தாய்ங்கிறத இந்த பைத்தியக்காரத்தனமான சட்டத்தை உலகம் ஏற்றுக்கிறது. எப்படி ஒரு ஒரு பிள்ளை பிள்ளைங்கிறது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அது? அவ்வளோ சுமந்து பத்து மாதம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தி வந்து பெற்று எடுப்பா, பெற்று எடுத்துவிட்டு நீ தான் அம்மான்ற சொல்லி அம்மா மாத்துறதுன்னு எப்படி, எவ்வளோ பெரிய கொடுமை இது, எவ்வளோ பெரிய அநியாயம் இது. அவருடைய வறுமைக்கு அவனுடைய கஷ்டத்துக்காக வேண்டி ஒருத்தி ஒத்துக்கிட்டு வருவா, வந்தால் கூட அது அது நியாயமாக சரியாது. அதனால் வந்து அந்த அந்த விஷயத்துக்கு பதில் அதுதான். அடுத்து என்ன அடுத்து என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி செய்யலாமான்னு கேட்குறாரு. அவருக்கு அந்த தவறு மாதிரி பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். கேள்வி கேட்குற சகோதரர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், என்னுடைய மனைவிக்கு ஒரு பெண்ணுக்கு குழந்தை பெற முடியாட்டாலும் மருத்துவத்தின், அது எனக்கு தெரியல, அவர் சொல்கிறார், மருத்துவத்தின் மூலமாக ஒரு புள்ள பெறாத ஒரு பெண்ணுக்கும் பால் சுரக்க வைக்க முடியும். புள்ள புள்ள உண்டா புள்ள பெற்றால் தானே பாலே சுரக்கும் ஒரு பெண்ணுக்கு. ஆனால் மருத்துவத்தில் அந்த பால் சுரப்பதற்கே சில மெத்தேடு இருக்கிறது. சில மருந்து இருந்து ஏதோ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் இருக்குன்னு போட்டிருக்காரு, கேட்டு தானே சொல்லியிருப்பார். அப்போ அந்த பால் சுரக்கக்கூடியது வந்து என் மனைவிக்கு பால் சுரக்க வைக்க முடியும் என்றே மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில் நான் ஒரு பிள்ளை, ஏதோ ஒரு பிள்ளையை எடுத்து வளர்த்து வந்து தாய் வந்து அவ என் மனைவி பால் கொடுத்துட்டான்னு சொன்னால் தாயாயிருவாள்ல, தாயின்னு வந்துடும்ல, அப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி தாராளமாக செய்யலாம். ஆனால் அவங்க பெத்த தாயாக வர மாட்டாங்க, அவங்க வந்து பால் குடி தாயாக வருவாங்க. தாய் ஒரு மனுஷனுக்கு ரெண்டு தாயும் இருக்கலாம்ல. ஒருத்தி பெத்துட்டா, பெத்த பிறகு இன்னொரு செவிலி தாயிட்ட கொடுத்து பால் பால் ஊட்டினாங்கன்னா பால் ஊட்டின தாய் தனியாக இருப்பாங்க, பெத்த தாய் தனியாக இருப்பாங்க. இது இவங்க இடத்துக்கு அவங்க வர மாட்டாங்க, அவங்க இடத்துக்கு வர மாட்டாங்க. ரசுல்லாவுக்கு ஆமினா தாயாக இருந்தாலும் ஹலீமாங்கிறவங்க பால் ஊட்டின தாயாக இருந்தாங்கல்ல, பால் ஊட்டுற தாய்ங்கிறது வந்து இருக்குது. அப்போ நீங்கள் இந்த ரெண்டாவது மெத்தடை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து பாலூட்டுகிற தாய், பாலூட்டுகிற தந்தை, ஒரு தாய் பால் ஊட்டான்னு சொன்னால் அவருடைய புருஷன் வந்து தந்தை ஆயிடுறான். தந்தைன்னு சொன்னால் அந்த அந்த ரெக்கார்டு படி உள்ள தந்தை இல்லை. தந்தைங்கிறது வந்து அவன் அவனுக்கு பிறந்தாங்கிறதுக்கு ஒரு ஒரு தந்தை இருக்கலாம், அந்த அர்த்தம் கிடையாது. உங்கள் மனைவி பாலூட்டியதால் அவள் தாயான காரணத்தினால் நீங்கள் தந்தை ஆயிடுறீங்க. மகரம் உறவுலாம் வரும். என்ன வரேன், மகரமானவர் தனியாக இருக்கலாமா, அந்த அது எல்லாமே வந்துடும். பிள்ளைக்குரிய எல்லா சட்டமுமே அதில் வந்துடும். உங்கள் பிள்ளையோடு இருக்கிற மாதிரி வளர்ந்து இளைஞனான பிறகு கூட அந்த மனைவியோடு உங்கள் மனைவியோடு அந்த பையன் இருக்கலாம். அது பெண்ணாக இருந்தால் அது இளம் பெண்ணான பிறகு கூட உங்களோட தனிமையில் இருக்கலாம். ஏன்னு கேட்டால் உங்கள் பிள்ளை அது என்ன பிள்ளை, அது பால் ஊட்டுவதால் ஏற்பட்ட பிள்ளை உறவு. இப்போ பாலூட்டுவதன் காரணத்தினால தாய் பிள்ளை தந்தை பிள்ளைங்கிற ஒரு உறவு வரும், அது இருக்கே தவிர நீங்கள் வந்து நாங்கள் பெற்றோர்னு போட்டுக்கிற முடியுமான்னு போட முடியாது.
நீங்கள் பெற்றோர் ப- பாலூட்டுற தாய் இருக்கும் பொழுதே பெற்றோர் தனியாக இருப்பாங்க. பெற்றோர் பாலூட்டுதல்ங்கிற சட்டம் சொல்கிற காலத்திலேயே ரெண்டு தாயும் இருப்பாங்க ஒருத்தருக்கு. அந்த தாயே பாலூட்டினாள்னு சொன்னால் அவளை ரெண்டு வகையான தாயாகவும் இருப்பாள். பெத்த தாயாகவும் இருப்பாள், பால் கொடுத்த தாயாகவும் இருப்பாள். அவள் பால் கொடுக்கறத வேறு பக்கத்துக்கு ஷேர் பண்ணி கொடுத்துட்டான்னு சொன்னால் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு ரெண்டு தாய் வந்துடுவாங்க. பத்து தாய் கூட வரலாம், பத்து பேர்கிட்ட பால் குடிச்சான்னு சொன்னான். அப்போ அந்த பா அந்த இது வந்து அந்த அந்த இடத்துக்கு இது வராது. நீங்கள் வந்து இந்த பாலூட்டின காரணத்தினால பெற்ற தாயோட அந்தஸ்து எனக்கு வந்துருச்சுன்னு சொல்ல முடியுமான்னா முடியாது. ஆனால் தாய் மகரம், மார்க்க சட்டப்படி மகரம்ங்கிற அந்த ஊரெல்லாம் வந்துடும். அவங்க தகப்பன் யாரோ அவங்க தான் தகப்பன்னு சொல்லணும். அவங்க தாய் யாரோ அவங்க தான் தாயின்னு சொல்லணும். நான் வந்து உனக்கு வந்து பால் குடி தாயி அப்படின்னு சொல்லணுமே தவிர நீங்கள் வந்து தாய் தந்தைங்கிற அந்த உரிமையை என்ன செய்ய முடியாது, அஹ் கொண்டாட முடியாது. இப்போ நான் சொன்ன அந்த வசனம், உங்கள் பெண்கள் உங்களுக்கு விளை நிலங்கள் அப்படிங்கிற வசனம் ரெண்டாவது சூறாவில் இரநூத்தி இருபத்தி மூணாவது வசனத்தில் இருக்கிறது. பெத்தாத்தான் தாயாக இருக்க முடியும். இன் உம்மஹாத்தும் இல்லல்லாயி வலதுனகும், பெற்றார்களே அவர்கள்தான் தாய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஐம்பத்தி எட்டாவது சூறாவில் ரெண்டாவது வசனத்தில் இருக்கிறது. அதனால் அது ஒரு விஷயத்தை உணர்க்கணும்.